ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஏதாவது ஆஃபர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இப்போ ரெண்டு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஐஸ் லவ் மதர் பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம ரெடியூஸ் ஆயில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ice love rose mother plant வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேணும்னா சீக்கிரம் வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். ரெண்டாவதாக பார்த்தோம்னா பிரியட்டாமா அண்டு மார்கோ கோஸ்டர், இது ரெண்டும் கிடைக்கிறது ரேர் தான். இந்த ரெண்டு ரோஸ் செடியும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் டூ ஃபார்ட்டி ருபீஸுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் ரெடியூஸ் ஆயிலில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ஆஃபர் வேணும்னாலும் மறக்காம சீக்கிரம் கேட்லாக் செக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் லிமிட்டெட் ஸ்டாக்ஸ் தான், திரும்பவும் கண்டிப்பாக கிடைக்காது. மொத்தமாக இந்த ரெண்டு ஆஃபரும் இப்போ வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து பை பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி.